Hello friends, welcome to Psychology in Tamil. நான் டாக்டர் Jithendra. உங்கள் எல்லாருக்குமே கேஸ் ஸ்டடி ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு தெரியும். இந்த பிஸ்னஸ் கேஸ் ஸ்டடியை யூனிக்காக ஏதாவது செய்யணும் அப்படின்றது தான் ரொம்ப நாள் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். இந்த கிராண்ட் ஸ்டாண்டிங்னு சொல்லுவோம், பெரிய பெரிய கம்பெனி, பெரிய பெரிய விஷயங்கள்னு பார்க்கும்போது பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும். ஆனால் அதில் எந்த விஷயத்த என்னுடைய சைஸ் பிஸ்னஸ், இந்த மாதிரி சின்ன ஒரு பிஸ்னஸுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு யோசிக்கும் போது தலை சுத்த ஆரம்பிக்கும். நிறைய நேரத்தில் பாசிபிளாகவும் இருக்காது. ஸோ சின்ன சின்ன தொழில்கள், ஏன் கண்ணுக்குப்படுற சின்ன சின்ன தொழில்கள், அந்த தொழில்கள் செய்கிற ஒரு சில சிறந்த விஷயங்கள், அதை கேஸ் ஸ்டடியாக எடுத்து பண்ணும்பொழுது அதை அப்ளை பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும்னு நினச்சேன். அதில் ஒரு முதல் வீடியோ தான் இந்த ஒரு கேஸ் ஸ்டடி. இது சின்ன கம்பெனியான்னு கேட்பீங்க. கிராண்ட் ஸ்டாண்டிங்ன்ற இந்த பெரிய ஜியோ மாதிரியான கம்பெனிகள்லாம் பார்க்கும்போது இந்த ஒஏசிஸ் அப்படிங்கிற ஒரு சின்ன கடை, அவ்வளோதான். சின்ன எலக்ட்ரானிக்ஸ் கடை, ரிச்சி ஸ்ட்ரீட்டில் இருக்க ஒரு கடை. இந்த வீடியோ என்ன பண்ணுறேன்றதுலாம் அவங்களுக்கு தெரியாது, நமக்கு அவங்களுக்கு எந்த லிங்க்கும் கிடையாது. இது ஒரு அப்சர்வேஷனல் கேஸ் ஸ்டடி மட்டுமே. ஸோ இந்த சின்ன கடையை பற்றின ஒரு விஷயம்தான் இந்த கேஸ் ஸ்டடி. சரி, முதல்ல இந்த கடை என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ரிச்சி ஸ்ட்ரீட் அப்படின்றது மெட்ராஸில் இருக்க ஒரு இடங்க. எலக்ட்ரானிக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லா விதமான எலக்ட்ரானிக்ஸும் கிடைக்கிற, எல்லா ஸ்பேர் பார்ட்ஸும் கிடைக்கிற ஒரு ரொம்ப முக்கியமான இடம் ரிச்சி ஸ்ட்ரீட். தமிழ்நாட்டுக்கே ரிச்சி ஸ்ட்ரீட் ரொம்ப முக்கியமான இடம்னு வச்சுக்கோங்களேன். இந்த ரிச்சி ஸ்ட்ரீட்ன்றது என்னுடைய மனசில் கொஞ்சம் ஒரு சாஃப்ட் ஸ்பாட்ல எப்பயுமே இருக்கும். ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு இடம், எனக்கு தேவையான நிறைய விஷயங்கள் ஈஸியாக கிடைக்கிற ஒரு இடம், ரொம்ப ரொம்ப காலமாக ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷமாக. ஸோ அந்த இடமே எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம் தான். ஸோ இந்த ஓஎஸ்எஸ்ன்ற கடை ஒரு கம்ப்யூட்டர் ஸ்பேர் பார்ட்ஸு, கம்ப்யூட்டரை சேல் பண்ணுற ஒரு சின்ன கடை தான் ஓஎஸ்எஸ். ஸோ இந்த கடை இருந்த இடத்துலையே இதே மாதிரியே எக்கச்சக்கமான பல கடைகளும் இருந்தது. இந்த டூ தௌசண்ட் தேர்ட்டீன் ஃபோர்டீன்லலாம் தான் இந்த ஃப்ளிப்கார்ட்டு, அமேசான் மாதிரியான விஷயங்கள் இந்தியாவில் ரொம்ப பிரபலமாக ஆரம்பிச்சது. ஒரு டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன்லலாம் ஃப்ளிப்கார்ட் ஒரு ரொம்ப பெரிய இடத்துக்கே வந்துருச்சு இந்த கம்ப்யூட்டர் ஸ்பேர் பார்ட்ஸ் விற்கிறதுல. அப்புறம் அமேசான் வேறு வந்தாங்க, அவங்களும் எக்ஸ்ட்ராடினரி ஆகிட்டாங்க. அப்போ என் மனசில் தோன்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒருவேளை இந்த ரிச்சி ஸ்ட்ரீட் அப்படின்ற இந்த இடமே வந்து இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து தேவையா இல்லையான்ற மாதிரி ஆயிடுமோ அப்படின்றது தான் நான் யோசித்தேன். ஆக்சுவலாக யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா அந்த யோசனை கிட்டத்தட்ட சரியானது தான். அந்த காலத்துல இருந்து நிறைய ரிச்சி ஸ்ட்ரீட்டில் இதே மாதிரியான வேலை செய்து கொண்டிருந்த நிறைய கடைகள் வந்து இப்போது ஆக்சுவலாக எக்ஸிஸ்டன்ஸில் இல்லை, இல்லை அவங்க ரொம்ப டிமினிஷ்டு எக்ஸிஸ்டன்ஸில் இருக்காங்க. அதுதான் உண்மை. காரணம் என்னென்னா அவங்களோட பிஸ்னஸஸ் எல்லாம் இந்த ஃப்ளிப்கார்ட், அமேசான் மாதிரியான பெரிய கம்பெனிஸ் ஈஸியாக எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் அதில் சில சர்வைவர்ஸ் இருக்காங்க, சில ஃப்ளரிஷர்ஸ் இருக்காங்க. சர்வைவர்ஸ்னால் என்னென்னா அவங்களுடைய இருப்பை தக்க வைத்து கொண்டவர்களை சர்வைவர்ஸ்ன்னு சொல்லலாம். ஆனால் அவங்களுடைய இருப்பை மட்டும் இல்லை, அவங்களோட பிஸ்னஸே பெருக்கிக்கிட்டவங்கள வின்னர்ஸ்ன்னு சொல்லலாம். இந்த வின்னர்ன்ற கேட்டகரியில் ஒரு கேட்டகரியில் தான் இந்த ஓஏசிஸ் அப்படின்ற கடையை வைப்பேன். ஏன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அன்னைக்கு இருந்த அந்த கடை சைஸோட இன்றைக்கி அது பல மடங்கு பெருசு. அவங்க டீல் பண்ண கஸ்டமர்ஸோட இன்றைக்கி அவங்க இருக்கிறது பல மடங்கு பெருசு. ஒரு கால்குலேஷன் ரீதியாக கேட்டிங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு சிக்ஸ் டு செவன் டைம்ஸ் பெரிய கடை இப்போ அது. ஒரு சிக்ஸ் டு செவன் டைம்ஸ் பெரிய சப்ஸ்கிரைபர் பேஸ் இருக்க கடை அது.
என்ன சிக்ஸ் டு செவன் டைம்ஸ் என்ன பெருசா அப்படின்னு கேட்டிங்கன்னா எழுநூறு பர்சன்ட் க்ரோத்துங்க, பெரிய க்ரோத். மற்றவங்களாம் அழிஞ்சுக்கிட்டு இருக்க காலகட்டங்களில் இவங்க எப்படி இவ்வளோ தூரம் முன்னாடி வந்தாங்கன்றதை படிக்க வேண்டியது அவசியம்னு நான் நினைக்கிறேன். இதுக்கு முதல் பாயிண்ட் என்ன அப்படின்னா, நம்ம கஸ்டமர் யாரு அப்படிங்கிறத முழுசாக புரிஞ்சுக்கிறது. இந்த ஹோல் கேஸ் ஸ்டடியுமே நம்ம மார்க்கெட்டை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய மார்க்கெட்டுக்கு கரெக்டாக ரெஸ்பாண்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான். இவங்களுடைய மார்க்கெட் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்ப்யூட்டர் வாங்குனவங்க, கம்ப்யூட்டர் ஸ்பேர் பார்ட்ஸ் வாங்கினவங்க அவ்வளோதானே அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க. நார்மலாக கம்ப்யூட்டர் வாங்குறவங்க நிறைய பேர் ரிச் ஸ்ட்ரீட்டு போக மாட்டாங்க, அவங்க பெரிய கடைகளுக்கு போவாங்க. அப்படி இல்லையா அவங்களுக்கு தெரிஞ்ச யாராவது டெக்னீஷியன் கிட்ட போயிட்டு எனக்கு இந்த ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் வச்சு பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு கேட்பாங்க. இல்லைன்னா அவ்வளோ கூட தெரியாது, எனக்கு இந்த வேலையை செய்யறதுக்கு ஒரு கம்ப்யூட்டர் செஞ்சு தாங்கன்னு யாராவது ஒரு அசம்பிளர் கிட்ட போய் கேட்பாங்க. இவ்வளவு தான் நார்மல் கன்சியூமர். ரிச்சி ஸ்ட்ரீட்டுக்கு ஆக்சுவலாக போய் வாங்குறவங்க யாராக இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று இந்த இந்த டெக்னிக்கல் வேலை செய்கிறவங்களா இருப்பாங்க, இல்லை எக்ஸ்ட்ரீம் டெக்கு தேவைப்படுற அந்த ஸ்பெசிஃபிகேஷனை நல்லா புரிஞ்சுக்கிட்ட இன்னும் நிறைய விஷயங்கள் தேவைப்படுற ஒரு நீஷ் ஆடியன்ஸ் தான் ரிச்சி ஸ்ட்ரீட்டுக்கு போய் கம்ப்யூட்டர் வாங்குவாங்க அப்படின்ற நிலைமை வந்தது. அப்போ இவங்க எப்படி டிஃபைன் பண்ணிக்கிட்டாங்கன்னா, என்கிட்ட வரப்போகிற கஸ்டமர் பேஸ் யார் யாராக இருப்பாங்கன்னு யோசிச்சாங்க. இந்த டூ தௌசண்ட் ஃபோர்டீன் ஃபிஃப்டீனுக்கு அப்புறமா தான் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, இந்த கேமர் அப்படிங்கிற மார்க்கெட்டு பெரிய மார்க்கெட்டாக உருவாக ஆரம்பிச்சது. அதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா யூடியூப்னு சொல்லலாம். ஏன்னா இந்த யூடியூப்ன்ற இடத்துல நிறைய கேமர்ஸ் பேச ஆரம்பிச்சதுனால, கேமிங்ன்ற விஷயத்துல ஆர்வம் வந்ததுனால இந்த கேம் பிசி டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது ஒரு பெரிய லெவலில் பெரிய விஷயங்களாக மாறிக்கிட்டு இருந்த காலகட்டம் டூ தௌசண்ட் ஃபோர்டீன் ஃபிஃப்டீன். இந்த காலத்துல தான் ஒஏசிஸ் அவங்களோட கடையை ரிச்சி ஸ்ட்ரீட் எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன லேன் தான் ரிச்சி ஸ்ட்ரீட். அந்த ரிச்சி ஸ்ட்ரீட்டுக்கு ஆக்சுவலாக வெளியில இருக்கிற ஒரு இடம், ஆக்சுவலாக மெயின் ரோடில் கனெக்ட் ஆகிற இடத்துல ஒரு இடத்த வாங்கிட்டு அந்த இடத்துல ஒரு பெரிய கடையை கட்டினாங்க. எனக்கு ஆக்சுவலாக அப்போ அந்த லாஜிக் புரியவே இல்லை. என்ன இவங்க ரிச்சி ஸ்ட்ரீட் உள்ளேருந்து வெளியில் வராங்க தேவையே இல்லாமல், இப்போ இவங்களோட பிஸ்னஸையும் மொத்தமாக மாற்றிக்க போகிறாங்களா, கம்ப்ளீட்டாக கன்சியூமர் ஃபேஸிங் பிஸ்னஸாக மாற்றிக்க போகிறாங்களான்னு கேட்டிங்கன்னா அதுதான் இல்லை. இவங்க கம்ப்ளீட்லி கன்சியூமர் ஃபேஸிங் பிஸ்னஸாக மாறல. ஆனால் தன்னுடைய நிறுவனத்தை அந்த இடத்துக்குள்ளே வச்சுக்கிட்டோன்னா என்னால் இவ்வளோ பெரிய ஸ்பேஸையும் உண்டாக்க முடியாது, எனக்கு தேவையான இந்த நீஷ் மார்க்கெட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் அங்கே வைக்க முடியாது, என்னால் எக்ஸ்ட்ரா ஆட்களையும் போட முடியாதுன்றதை புரிஞ்சுக்கிட்டு கடையை எடுத்து வெளியில் எடுத்துகிட்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் தான் எடுத்துகிட்டு வரப்போகிற கேட்டகரிஸில் நிறைய மாடிஃபிகேஷன்ஸ் எடுத்துகிட்டு வந்தாங்க. இப்போ நீங்கள் அவங்க கடைக்கு போனீங்கன்னா ஒரு நார்மல் கடைக்கும் இவங்களுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கும். ரிச் ஸ்ட்ரீட்டுக்கு முடிஞ்சதுன்னா போய் பாருங்கள். நார்மல் கடைகள் எல்லாம் பார்ட்ஸை வச்சுருப்பாங்க, பார்ட்ஸோடைய ரேட்டெல்லாம் அங்கங்கே டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க, அங்கங்கே உட்காந்து பேம்ப்ளேட்லாம் கொடுத்துட்டு இருப்பாங்க. இவங்க அதெல்லாம் கிடையாது. இவங்க கடைக்குள்ள நுழைஞ்ச உடனேவே எக்ஸ்ட்ராடினரியான இந்த சிபியூடைய என்க்ளோஷர்ஸ் இருக்குங்க, கேபினட் பாக்ஸஸ்ன்னு சொல்லுவோம், அது டிஸ்பிளேல இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா கேமர்ஸுக்கான இடம் இதுதான் அப்படின்றத ப்ரூவ் பண்ணுறதுக்கான ஒரு இடம் இது. இதுதான் நம்ம விஷுவல் மர்ச்சன்டைசிங் அப்படின்னு சொல்லுவோம். நம்மளுடைய பொருட்களை கடைகளில் எப்படி அலங்காரப்படுத்துகிறோம், எப்படி வச்சு காமிக்கணுன்றது தான் நம்ம எந்த ஆடியன்ஸை அட்ராக்ட் பண்ணுறோம் அப்படின்றதையே நிர்ணயிக்கும். ஸோ இந்த விஷுவல் மர்ச்சன்டைசிங்ல இவங்க மேக் பண்ண இம்ப்ரூவ்மெண்ட்டால் இவங்க மார்க்கெட்டுக்கு சிக்னல் பண்ணாங்க, நாங்கள் பெரிய இடமா வச்சுருக்கோம், கேமர்ஸ்க்கு பர்டிகுலராக நிறைய விஷயங்களை வச்சுருக்கோம், உங்களுக்கு எந்த ஸ்பெசிஃபிகேஷனுக்காக இருந்தாலும் எங்களால் கொடுக்க முடியும்ன்ட்டு.
இது உள்ளே இருக்கவங்களால கொடுக்க முடியாதுன்னா கேட்டிங்கன்னா கிடையாது. எல்லாருக்குமே ரிச் ஸ்ட்ரீட்டுக்குள்ளே போனீங்கன்னா ஒரு லேண்ட்லைன் ஃபோன் இருக்கும். அந்த ஃபோன் மூலமாக தான் எல்லாருமே பார்ட்ஸை சோர்ஸ் பண்ணுறது. ஆனால் எல்லாருமே தான் சோர்ஸ் பண்ணுறாங்க. யாரால கொடுக்க முடியும்னு மக்கள் நம்புவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கு வெளியிலேருந்து பார்த்தோன்னே அந்த கடையில் இவங்களால கொடுக்க முடியுன்ற நம்பிக்கை வருதோ அவங்க கிட்ட தான் போவாங்க. ஸோ அந்த விஷுவல் மர்ச்சன்டைசிங்கில் இவங்க எடுத்துகிட்டு வச்ச பெரிய ஸ்டெப்பு ரொம்ப முக்கியமான ஸ்டெப்பு. அடுத்தது உள்ளே இருக்கிறவங்களுடைய டெக்னிக்கல் கேப்பபிலிட்டி. இவர்களோட கடையில் நிறைய எம்ப்ளாயீஸ் இருப்பாங்க. ஆனால் நீங்கள் ஒரு ஸ்பெசிஃபிக்கான விஷயத்தை கேட்குறீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு ஸ்பெசிஃபிக்கான எம்ப்ளாயி கிட்ட அனுப்பிச்சிருவாங்க. அந்த எம்ப்ளாய்க்கு அந்த பார்ட்ஸை பற்றின ஓரளவுக்கு இன்டெப்த்தான அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய என்ன தேவை அப்படின்றத புரிஞ்சுப்பாங்க. இப்போ நீங்கள் ஒரு ஆடியோ ஒர்க் ஸ்டேஷனுக்காக போகிறீங்களா, இல்லை கேமிங்க்காக போகிறீங்களா, இல்லை மேத்ஸ் லேபுக்காக போகிறீங்களா, இல்லை இந்த ரிசர்ச் அண்ட் அனாலிட்டிக்ஸ்க்காக சிபியூ பில்ட் பண்ண போகிறீங்களா, இந்த மாதிரி வெவ்வேறு கேள்விகளை கேட்டு அதற்கு தேவையான எக்ஸ்பர்டீஸை உள்ளே ப்ரொவைட் பண்ண அனுப்புவாங்க. இப்போ யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான இடங்கள்ல இவங்க தனித்து நிற்கிறதுனால இவங்களுக்கு ரெண்டு அட்வான்டேஜ் கிடைக்குங்க. ஒன்று காஸ்ட் அட்வான்டேஜ். காஸ்ட் அட்வான்டேஜ்னா என்ன அப்படின்னா, இவங்களால வால்யூம்ஸில் சேல் பண்ண முடியறதுனால இவங்களுக்கு கிடைக்கிற பொருட்களும் விலை குறைவான விலையில கிடைக்க ஆரம்பிக்கும். அது ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் இவங்களை நம்பி புதுசாக வர மார்க்கெட்டுக்கு வர பெரிய நிறைய நிறுவனங்கள் இவங்க கூட டைஅப் பண்ணிக்கிறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. இதனால இவங்களுக்கு கிரெடிட் வேல்யூஸ் இன்க்ரீஸ் ஆகும். அதாவது கடனில் இவங்களுக்கு எவ்வளோ பொருள் கொடுக்குறாங்கன்றது கூட இன்க்ரீஸ் ஆகும். இதெல்லாம் நடந்திருக்குன்னு சொல்ல, ஏன்னா அவங்களுடைய டேட்டாலாம் என்கிட்ட கிடையாது. ஆனால் இதெல்லாம் நடந்ததுக்கான ஒரு அவுட்புட் தான் அவங்களுடைய சக்ஸஸ் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன். இது மட்டும் இல்லாமல் கன்சியூமர் கிட்டேருந்தே அவங்களுக்கு காஸ்ட் அட்வான்டேஜ் வரும். இப்போ நார்மலான ஒரு கேம் பீஸ் பில் பண்ணுறவங்களோ இல்லாட்டா ஒரு ப்ரீமியமான ஹார்ட்வேர் பில் பண்ணுறவங்களோ ஒரு பத்து ரூபா, ஐம்பது ரூபா, நூறுரூவா, ஐநூறுரூவா இதெல்லாம் பெரிய டிஃப்ரென்ஸ் இருந்தாலும் யோசிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு தேவை கரெக்டான பதிலை வேகமாக கொடுத்து கரெக்டாக பொருள் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறவங்க. அப்போது ஒரு ரேட்டு நூறுரூபா ஐநூறுரூபாவில் தான் வித்தியாசப்படுது அப்படின்னா அதுக்காக அவங்க டைம் வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. நேராக எந்த கடையில் கரெக்டாக ரிசோர்ஸ்ஃபுல்லாக இருக்காங்களோ அங்கே போய் வாங்கிடுவாங்க. அந்த இடத்துலையும் இவங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் கிடைக்குது. ஸோ இந்த மாதிரியான அட்வான்டேஜஸை வச்சு தான் ஓஏஎஸ்எஸ்ன்ற ஒரு சின்ன கடை எக்கச்சக்கமான பிரச்சனை இருக்க மார்க்கெட்டில் சர்வைவ் ஆனது மட்டும் இல்லாமல் த்ரைவ் பண்ணுறாங்க. இதை உங்களுக்கு சம்மரைஸ் பண்ணணும்னா உங்களோட மார்க்கெட்டை புரிஞ்சுக்கோங்க. யார் உங்களோட கஸ்டமர், யார் உங்களோட கஸ்டமர் இல்லைன்றதை முதல்ல மேப் பண்ணி எழுதி வைங்க. என் கடைக்கு வரவங்க எல்லாருமே என் கஸ்டமர் தான். ஆனால் நிஜமாவே வாங்குறவங்க யார், உள்ளே நுழையிறவங்க கூட எந்த ப்ரொஃபைலானவங்க என்னுடைய கடைக்குள்ளே நுழையிறாங்க, அவங்களுக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்றத யோசிக்க ஆரம்பிப்பேன். அதுக்கு அடுத்தது அவங்கள உங்களோட கடைக்கு அட்ராக்ட் பண்ணுறதுக்கு உங்களுடைய கடையோடைய தோற்றத்தையும் உங்கள் கடையோடைய பிஹேவியரையும் உங்கள் கடையோடைய அப்ரோச்சபிலிட்டி, உள்ளே வந்த உடனே அவங்களுக்கு எப்படி ஃபீலிங் கிடைக்குது அப்படிங்கிற விஷயங்களை மாற்ற முயற்சி பண்ணுங்கள். அடுத்தது அவங்களுக்கு தேவையான விஷயங்களை கரெக்டான விதத்தில் புரிஞ்சுக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு உங்களுடைய எம்ப்ளாயீஸை டெவலப் பண்ணுங்கள். இந்த காலத்தில் நிறைய கம்பெனிகளுக்கு, நிறைய சின்ன சின்ன கடைகளுக்கு இந்த மாதிரியான குவிக் காமர்ஸ்ன்னு சொல்லப்படுற ஜெப்டோ, ஸ்விக்கி, இன்ஸ்டாமார்ட் போன்ற கடைகள்னாலையும் இந்த மாதிரியான பெரிய நிறுவனங்கள் அமேசான், ஃப்ளிப்கார்ட் போன்ற நிறுவனங்களாலையும் நம்மளோட சர்வைவல் இதுக்கப்புறமா இல் இருக்குமா இல்லையான்ற ஒரு பயத்தில் தான் இருப்பாங்க. ஆனால் அவர்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரியான ஃபீச்சர்ஸை உங்களுடைய கடைக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களால் சர்வைவும் பண்ண முடியும், த்ரைவும் பண்ண முடியும். இந்த கேஸ் ஸ்டடி மாதிரியான அப்ரோச் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த மாதிரி இன்னும் நிறைய சிறிய கடைகளை நான் பார்க்கும்போது அவங்களுடைய யூனிக்னஸை, அவங்களுடைய அட்வான்டேஜஸ் என்ன அப்படின்றத இந்த மாதிரியான கேஸ் ஸ்டடிஸாக பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். இது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Psychology in Tamil க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video and have a great time.